வணக்கம் மக்களே. நேற்றுக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 2025-26க்கான நிதிநிலை அறிக்கை, அதாவது பட்ஜெட்டை வந்து தமிழ்நாட்டோட நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வாசித்தார். இந்த பட்ஜெட்டில் பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பெண்களுக்கு வந்து இந்த தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தான் வந்து இப்போ மகளிர் உதவித்தொகை 1000 ரூபாய் கிடைக்கிது, அது வந்து அனைவருக்கும் ஆக்கப்படும். அப்புறமேல வந்து ஆண்களுக்கான சில திட்டங்கள்லாம் வகுக்கப்படும் அப்படின்னு நிறைய எதிர்பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு முக்கியமான ஒன்று எதிர்பார்த்தது, இந்த தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் கடந்த ஒரு 6 மாதங்களாக, அதாவது ரொம்ப 2021லேருந்தே போராடுறாங்க, இருந்தாலும் கடந்த 6 மாதங்களாக ரொம்ப சிவியராக போராடிக்கிருக்காங்க இந்த ஜாக்டோஜியோ அமைப்பு. இதில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லாருமே அவங்களுடைய முக்கியமான 10 அம்ச கோரிக்கை. அதில் ஒரு முக்கியமான கோரிக்கை வந்து இந்த பழைய ஓய்வூதிய திட்டம், ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை வந்து திமுக வந்து 309வது அந்த திமுகவோட தேர்தல் அறிக்கையில் 2021 இப்படி சொல்லி தான் ஏமாற்றி, நாங்கள் வந்தால் ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் அமல்படுத்தப்படும், நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி இதே மு.க. ஸ்டாலின் வந்து அரசு ஊழியர்களுடைய ஓட்டை வாங்குறதுக்காக அப்படி பொய் சொல்லி நாடகமாடி ஓட்டை வாங்கி ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் வந்துடும், அந்த பட்ஜெட்டில் வந்துடும் அப்படி இப்படின்னு கேட்கல. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து அப்போ நிதியமைச்சராக அந்த முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அதெல்லாம் அந்த மாதிரி இதே கிடையாது, எண்ணமே கிடையாது, எங்கள்கிட்ட வந்து நிதி ரொம்ப தமிழ்நாட்டோட கடன் வந்து அதிகமாக இருக்குது, அப்போ வந்து 5.5 லட்சம் கோடி கடனில் இருக்குது, அதனால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். இது கடுமையாக கோபத்துக்குள்ளாக்குன ஜாக்டோஜியோ போன்ற அரசு ஊழியர்கள் சங்கங்கள் வந்து கையில் எடுத்து போராட ஆரம்பித்தாங்க. இப்போ இந்த மாதிரி பல கட்டங்கள் போராட்டங்கள், உண்ணாவிரதம் இருக்கிறது, முற்றுகை போராட்டம், தர்ணா போராட்டம், அந்த மாதிரி பல போராட்டங்கள் இப்போ கடந்த ஒரு மாதங்கள் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த திமுக எப்பயுமே கபட நாடகம் ஆடும் பார்த்தீங்களா, அவங்க வந்து சமீபத்தில் கூட ஒரு ஸ்ட்ரைக் பண்ணலாம்னு நினச்சாங்க. பார்த்தா உயர்நீதிமன்றத்தில் போய் சும்மா யாரோ ஒரு ஆளை தேர்ட் பர்சனை விட்டு இந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாது, ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கு தடை வாங்கிட்டாங்க. இப்போ நேற்றுக்கு பட்ஜெட்டில் இது தொடர்பான அறிவிப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஏன் அப்படின்னா ஜாக்டோஜி அமைப்பு வந்து ஒரு அதோட, அதாவது தமிழ்நாடு செக்ரட்டரியேட்டோட தலைவர் அவர் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த வருஷத்துக்குள்ளே பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்தப்படாட்டினா திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினை 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சியாக்க நாங்கள் போராடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டு போராடிக்கிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துட்டார். இது பயங்கர வைரல் ஆயிடுச்சு. அப்போ எல்லாத்துக்குமே வந்து ஒரு எண்ணம் உருவாச்சு, சரி திமுக வந்து கொஞ்சம் இறங்கி வந்து இந்த வரப்போகிற காலங்களில் எப்படியாவது இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை அமல்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இதே எதிர்பார்ப்பு தான் வந்து நேற்றுக்கு பட்ஜெட் தாக்கல் பண்ணையில் இருந்துச்சு. ஆஹா சரி எப்படியாவது வந்துடும் அப்படின்னு. ஆனால் அமைச்சர் தங்கம் தென்னரசு திருப்பி தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு அல்வா தான் கொடுத்துருக்காரு. அதாவது 2021ல் சேப்பாக்கம்னு நினைக்கிறேன், சேப்பாக்கம் அங்கே கிரவுண்டில் வந்து அரசு ஊழியர்கள், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் உண்ணாவிரதம் இருந்தாங்க. அப்போ உண்ணாவிரதம் இருக்கையில் இதே மு.க. ஸ்டாலின் அந்த உண்ணாவிரதத்தில் கலந்துக்கிட்டு, ஏங்க உண்ணாவிரதெல்லாம் வந்து கஷ்டப்படாதீங்க, அடுத்து நம்ம கழக ஆட்சி தான், நீங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா என்னுடைய முதல் கையெழுத்தே வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நடைமுறைப்படுத்த தான் சொல்லி அங்கே அப்படியே அப்பட்டமாக பொய் சொன்னார். அதாவது பொய் சொல்கிறதுங்கிறது திமுக வந்து கை வந்த கலை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு சொட்டு மதுபானம் இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார். இருக்கிற மதுபான கடைகள்லாம் மூடுவோம், கல்வி கடன் ரத்தும்னாரு. அதெல்லாம் எதுவுமே செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து வீதி வீதிக்கு கொடுத்த தேர்தல் அறிக்கை அத்தனையும் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பொய் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் அந்த சேப்பாக்கம் உண்ணாவிரத்தில் கலந்துக்கிட்டு வாலியன்றாக போய் என்ன செஞ்சார் மு.க. ஸ்டாலின் வந்து சொன்னார். அதாவது திமுகவுக்கு வந்து ஒன்று மட்டும் தெரியுங்க, எப்படி எதை சொன்னால் ஓட்டு வாங்குறது. இப்போ இந்த குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது மாத்திரை சாப்பிடலை, ஏதாவது வந்து செய்யணும்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஆசையை கட்டி ரொட்டி இல்லைன்னா அங்கே கூட்டு போகிறேன் இங்கே கூட்டுன்னு சொல்லி போய் சொல்லி ஏமாற்றுவோம் பார்த்தீங்களா. அதாவது வேலை செய்யணும், அந்த காரியம் நடக்கணும். அதே மாதிரி தான் திமுகவுக்கு வந்து அந்த அதில் வந்து ஒரு ராஜதந்திரம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போதுலேருந்தே அது வந்து ஒரு திருட்டு கட்சி தானே, அது வந்து தமிழருடைய வரலாறு திருடுறதுலேருந்து. சரி அதை விடுங்க. அந்த மாதிரி. ஆனால் எனக்கு அரசு ஊழியர்கள் மேலே ரொம்ப, தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மேலே மிகப்பெரிய வருத்தம் உண்டு. ஏன்னா 2021 வந்து அப்படியே திமுக ஆட்சிக்கு வந்தால் பாலாறும் தேனாரும் ஓடும் அப்படின்னு சொல்லி அப்படியே அரசு ஊழியர்களுடைய அந்த 15 லட்சம் பேரும் அப்படியே ஒட்டு மொத்தமாக சிந்தாமல் சிதறாமல் திமுக ஓட்டு போட்டாங்க. அன்றைக்கி அதோட பலன் தான் வந்து இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக எடப்பாடி இருந்தால் கூட ஏதாவது கன்சிடர் பண்ணி செஞ்சுருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒன்றுமே செய்யலை. இப்போ இன்றைக்கி இந்த பட்ஜெட்டில் வந்து நேற்றுக்கு சம்மர் பட்ஜெட்டு சப்மிட் பண்ண பட்ஜெட்டில் வந்து இந்த மாதிரி பழைய ஓய்வு திட்டம் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே இல்லை. இந்த வடிவேலு ஜோக்கில் வரும்ல, பச்சை கிளிங்கிற வார்த்தையே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ங்கிற வார்த்தை ஒரு வார்த்தை கூட அந்த பட்ஜெட்டில் இல்லை. போனால் போகுது அப்படின்னு சொல்லி அரசு ஊழியர்களுக்கு சலுகை அப்படின்னு சொல்லி பட்ஜெட் வரையில் அப்படியே ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் வந்துச்சு. சரி ஏதோ சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே போனால் இந்த இஎல் என்கேஷ்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லீவு, அதாவது கொரோனா காலத்தில் நிப்பாட்டி வச்சாங்க, வருஷத்துக்கு 15 நாள் இஎல் சரண்டர் அப்படின்னு. அதை சரண்டர் அந்த 15 நாள் சரண்டர் கொடுத்தா அந்த டீச்சர்ஸ்க்குலாம் அது ஒரு பெனிஃபிட் கிடைக்கும், அந்த வருஷம் இயர் எண்டில் கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி கூட கிடையாது, அவங்க வந்து வருஷத்தில் ரிட்டையர் ஆகிற சமயத்துலாம் உண்டு. ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயி வந்து அந்த 15 நாள் சரண்டர் பண்ணி அந்த சம்பளத்தை வாங்குவாங்க. அதுக்கும் இந்த கொரோனாவில் அப்படியே என்னமோ வந்து இது இந்த இப்போ இஎல் சரண்டர் நிப்பாட்டி தான் வந்து நிதிநிலையை அப்படின்னு தூக்கி நிப்பாட்டுறது மாதிரி முதல்ல தான் அதில் கை வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வரவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பட்ஜெட்டில் வந்து இஎல் என்கேஷ்மெண்ட்டு திருப்பி அந்த அரசு ஊழியர்களுக்கு நிறுத்தப்பட்ட அந்த இஎல் என்கேஷ்மெண்ட்டு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிப்பா, அப்பா பட்ஜெட்டு வந்து 1/4/2025 வரப்போகுது. அப்போ இந்த வர்ற ஏப்ரல்லேருந்தே இந்த வருஷத்துலேருந்தே நடைமுறைக்கு வரும்னு பார்த்தா அது வந்து 1/4/2026. அப்போ எவ்வளோ ஒரு திருட்டுத்தனம், ஒரு வில்லங்கத்தனம், ஒரு ஏமாற்றுத்தனம், எவ்வளோ ஒரு அப்போ பட்ஜெட். அப்போ இதை வந்து அடுத்த பட்ஜெட்டில் நீங்கள் சொல்ல வேண்டியதானே, அது ஏன் இந்த பட்ஜெட்டில் சொல்கிறீங்க? இதுதான் திருட்டுத்தனங்கிறது. இதை வந்து பொதுமக்கள் தெரிஞ்சுக்கிறணும், அரசு ஊழியர்கள் தெரிஞ்சுக்கிறணும். திமுகவுக்கு ஓட்டு போட்டால் நாங்களாம் வந்து எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து அப்படியே பாலாறும் தேனாறு ஓடுன்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு திருட்டு கட்சி. இது நீங்கள் அதிமுக கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கெலாம் இந்த அளவுக்குலாம் வந்து ஏமாற்றக்கூடிய ராஜேந்திரன் இருக்க, அவர் முடியும்னா முடியும் பாரு, இல்லைங்க அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு எடப்பாடியார் மீது 1008 விமர்சனங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் ஓப்பனாக இந்த மாதிரிலாம் சொல்லி ஏமாற்ற மாட்டார். இதுக்கு பேர் தான் வந்து என்னது, சீட்டிங்னு பேர். இதுக்கெல்லாம் வந்து 420 சீட்டிங் இதெல்லாம் கேஸ் போட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அரசு ஊழியர்கள்லாம் கேஸ் போடலாம். ஏன் வந்தால் ஏன்னா தேர்தல் அறிக்கையில் பழைய ஓய்வு திட்டத்தை அந்த 309 இருக்குது, திமுகவோட தேர்தல் அறிக்கை இன்றைக்கும் இதில் இருக்குது, நெட்டில் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி இதை வச்சு ஒரு ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போடணும். நான் இதை நம்பி நான் ஓட்டு போட்டேன், இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பணும். இது வந்து ஏமாத்துறது. மற்றதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் வந்து அப்படியே வந்து நிற்கிதுல, அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாது, நீ வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்க அப்படி இப்படின்னு சொல்கிறீல்ல, இதுவும் ஒரு சீட்டிங் தான். இதனால் நான் வந்து ஏமாந்து ஓட்டு போட்டேன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் இவ்வளோ தூரம் போராடுறீங்கள, போய் ஒரு கோர்ட்டில் கேஸை போட்டு அசிங்கப்படுத்துங்க. திமுக வந்து என்ன செய்யுது, இந்த அரசோட அவலங்கள் எதையுமே வந்து என்ன செய்யறதில்ல, வெளியில் கொண்டு வர்றதே கிடையாது. மீடியா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சரோட சபரீசன் கையில் இருக்குது. அவர் அப்படியே என்ன செஞ்சுக்கிடுவார், எதையுமே அப்படியே ஒரு இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடியில் வந்து 1000 கோடி முறைகேடு அப்படிங்கிற சமயத்தில் அப்படியே டக்குன்னு வேறு ஏதாவது ஒரு கேஸை அப்படியே திரிச்சு விட்டு இது வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்தில் வராது அப்படி பார்த்துக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இதை பேசணும், வீதி வீதிக்கு பேசணும். அரசு ஊழியர்கள் வந்து ஒரு இடத்துல நீங்கள் போராடுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் திமுக நீங்கள் வந்து 2026 தோக்கணும்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் ஒன்றும் வெளியில் ஒன்றும் செய்ய வேணாம். வீதி வீதிக்கு தெருமுனை பிரச்சாரம் மாதிரி போய் திமுகவோட அவலங்கள், சட்ட ஒழுங்கு பிரச்சனையிலேருந்து லஞ்சம் ஊழல் எல்லாத்துலேருந்து என்னெல்லாம் இவங்க கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிறத பிரச்சாரம் பண்ணாலே போதும். நீங்கள் யாருன்னு சொல்லவே வேணாம், அரசு ஊழியர்கள்னு சொல்லவே வேணாம். போய் எங்களுக்கு வந்து ஓய்வு திட்டத்தை கொடுங்க எதுவுமே சொல்ல வேணாம். இந்த மாதிரி இந்த கவர்மெண்ட்டு உங்களை எப்படி ஏமாத்துது. எடப்பாடியார் வந்து 2021 5.5 லட்சமாக இருந்த தமிழ்நாட்டோட கடன் இன்றைக்கி வந்து 9.5 லட்சம், இன்னும் ஒரு வருஷத்தில் ஒரு 50,000 கொடுக்கும், அப்போ 10 லட்சம் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதெல்லாம் வந்து பேசி என்ன செய்யணும் அப்படின்னா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதனால் இந்த பட்ஜெட்டில் வந்து இந்த அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வு திட்டம், அட்லீஸ்ட் பழைய ஓய்வு திட்டம் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, அந்த புதிய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்த போனோம் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. எதை பற்றியுமே ஓய்வு திட்டம் நீ எவனாலும் போராடு என்னமாலும் அவங்களுக்கு வந்துங்க திமுகவுக்கு வந்துங்க ஒன்றே ஒன்றுங்க என்னென்னா, முஸ்லீம்ஸு அதாவது அந்த ஓட்டு காசு கொடுக்கலன்னு சொல்லுவாங்க. திமுகவில் வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்கல, ஒவ்வொரு வீடாக வாக்குச்சாவடியை இதை வச்சுக்கிட்டு இந்த வீட்டில் 3 ஓட்டு, அந்த கூட 1000 2000 அப்படின்னு கொடுத்துட்டே வரல. அடுத்து இந்த முஸ்லீம்ஸ் தெரு வருதுன்னு வச்சோங்களேன், அங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்களாம். ஏன்னா எப்படினாலும் அவங்க நமக்கு தான் ஓட்டு போடுவான், அவனுக்கு எதுக்கு நம்ம காசு கொடுத்துட்டு அடிப்பாங்க. இது அவங்களே சொல்லுவாங்க. நான் நிறையா பேட்டியில் பார்த்துருக்கேன். எங்களுக்கு அந்த காசு கொடுக்க வேணாங்க, ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு நம்பிக்கை, அந்த எப்படி ஏமாத்துறதுன்னே தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா இதே திமுக வந்து என்ன செஞ்சிச்சு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் போய் இந்த கோவை பாம்பு பிளாஸ்டில் வந்து சிறையில் உள்ள இஸ்லாமிய தீவிரவாதிகளை வெளியில் விட்டிங்கன்னா திருப்பி தமிழ்நாட்டில் வந்து குண்டு வெடிக்குன்னு சொல்லி சொன்ன கட்சி இது. ஆனால் அதே இஸ்லாம் முஸ்லீம் மக்கள் வந்து இன்னும் ஓட்டு போட்டுட்டு தான் இருப்பாங்க. அவங்களும் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். தெரியும், நீங்கள் தெளிவடையணும், இல்லாட்டினா வந்து இந்த மாதிரி அவதிப்படணும். பிஜேபிக்கும் திமுகவுக்கும் ஒன்றும் வித்தியாசமே கிடையாது. இஸ்லாம்ஸை பொறுத்தளவுக்கு பிஜேபி வந்து ஓப்பனாக பேசும், இஸ்லாமிய இது திமுக வந்து மறைமுகமாக பேசும், அவ்வளோதான். அந்த மாதிரி இது எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த ஓட்டு போல திமுகவுக்கு வந்து அசட்டுத்தனமான நமக்கு வந்து சிறுபான்மையினர் ஓட்டு, அதாவது கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்ஸு நமக்கு ஓட்டு போட்டுருவான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அரசு ஊழியர்கள் எப்படின்னாலும் கருணாநிதி எனக்கு வந்து அப்போலேருந்து எங்களுக்கு வந்து சலுகை கொடுத்தாருங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு குரூப்பு. அப்போ திமுகவுக்கு அப்படியே அரசு ஊழியர்கள்லாம் திமுக, இது ஒரு குரூப்பு. இந்த மாதிரி அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பட்டியலின மக்கள் எங்களுக்கு வந்து கருணாநிதி தான் ட்ராயர் போட்டு விட்டார், கருணாநிதி தான் எங்களுக்கு வந்து சட்டையை போட்டு இன்னும் சொல்லிட்டு தீருவான். ஆனால் கருணாநிதி இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆதி திராவிடருடைய அந்த அவங்களுடைய அந்த ஹாஸ்டல்ஸுக்கு பணமே ஒதுக்காமல் அவ்வளோ தூரம் இன்றைக்கி வந்து அங்கங்கே அவங்களுக்குரிய அந்த ஸ்காலர்ஷிப் எதுக்குமே நிதி ஒதுக்குனதே கிடையாது. அங்கங்கே போராடிக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் வந்து சமூக நீதி பாதுகாவலர்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அரசு ஊழியர்களுக்கு வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். எனக்கு அரசு ஊழியர் மேலே ரொம்ப வருத்தம் உண்டு. 2021 இவங்க தான் மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்தாங்க திமுக ஜெயிச்சியா அப்படின்னு. இல்லை எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் நியூ பென்ஷன் ஸ்கீமை நாங்கள் நடைமுறைப்படுத்த போகிறாங்க, இல்லைன்னா மத்திய அரசு 1/4 கொண்டு வரக்கூடிய யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமை பற்றி ஏதாவது செய்வாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட இல்லை. அப்படின்னா என்ன, நீ என்னன்னாலும் போராடு, எனக்கு என்ன, நீ எப்படினாலும் என்ன தவிர வேறு யாருக்கும் ஓட்டு போட மாட்டே, நீ என்ன எடப்பாடிக்கு போட மாட்டே, ஏன்னா அதிமுக வந்து அரசு ஊழியர்களுக்கு எதிரான ஒரு கட்சின்னு ஒரு பிம்பம் இருக்குது, அதனால் போட மாட்டேன், எப்படினாலும் திருப்பி எனக்கு தான் போடுவேன். அப்படி இல்லைன்னா அடுத்த வருஷம் என்ன பண்ணுவாங்கன்னா இடைக்கால பட்ஜெட்டு அதில் ஒரு ஏதாவது ஒரு வார்த்தையை போட்டு விட்றது, நாங்கள் கழக ஆட்சி வந்தால் கண்டிப்பாக முதல் கையெழுத்து எங்கள் உதயண்ணா முதலமைச்சராகியில் பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்துவார் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, போட்டு விடுவாங்க. இதுதான் திரும்ப திரும்ப ஏமாந்தீங்கன்னா அரசு ஊழியர்களே நீங்கள் ஏமாற வேண்டியதான். நன்றி, வணக்கம்.